தெரியுதா?
ஒளி வட்டம் அடிக்குதா?
கண்ணு தேரா தமிழ் தெரியும். வாங்க சாமி.
சாமி சாமி கும்பிடுங்க. சாமி கேமரா. இப்பொழுது நம்ம உள்ள செல்ல இருப்பது தவசி குகை.
தவசிக்கு
18 சித்தர்கள், 18 சித்தர்கள் ஒன்னா இருந்து
பாய்.
18 சித்தர்களும் ஒன்னா இருந்து இங்க வந்து தவம் செஞ்சு உள்ள லிங்கம் இருக்கு.
18 சித்தர்கள்.
அந்த லிங்கத்தை இப்ப நம்ம tharisanam பண்ண போறோம்.
எங்களுக்கு வழி நடத்திட்டு போறது இவர் தான்.
இவரும் அந்த ஐயாவும்.
வந்து அவங்க பேரை சொல்லுங்க.
உங்க பேர் சொல்லுங்க.
உங்க பேர்?
முருகேசன்.
முருகேசன்.
முருகேசன் தென்காசியில இருந்து வந்திருக்காரு.
உங்க பேரு?
மணி.
மணி.
மணி திருச்சியில இருந்து வந்திருக்காரு. நாங்க ரெண்டு பேரும் சும்மா ஃபாலோ பண்ணிட்டு வேடிக்கை பார்க்க போறோம்.
வீடியோ எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே போங்க, உள்ள போறது மட்டும் எடுத்துறேன்.
உள்ள போறது நான் வாங்கிக்கிறேன்.
Torch please.
Phone நீங்க எடுத்துன்னு போறீங்களா உள்ள?
ஆமாமா, ஆஃப் பண்ண வேணாம்.
ஏய் இரு, அவர் ஃபர்ஸ்ட் விட்டுரு. ஏய் அவரை விட்டுரு, கேமரா மாத்தி.
சரி, போங்க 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 போங்க, உள்ளே போய்க்கலாம், போகணுமா போங்க.
கேமரா மாத்திட்டு அவரை விட்டுடுறா. நம்ம கேமரா மாத்திட்டு இருக்கோம்.
என்ன லைட்?
ஏ லைட் அப்போ அவகிட்ட குத்துரு டார்ச்.
அதான் லைட்.
எடுத்துட்டு இருக்கியா? ஷூட் பண்றியா?
ஆ அது அப்படியே ரெக்கார்ட் ஆகி தான் இருக்குது.
ஆமாமா, ஆஃப் பண்ண வேணாம்.
இப்போ ஃபர்ஸ்ட் அண்ணன் போறாரு, அண்ணனோட தொடர்ந்து இந்த சாமியார் போறாரு.
நீங்க பின்னாடி போங்க.
ஏ என்ன சாமி கிட்ட கவர் வாங்க. சாமி கவர் என்ன பின்னாடி வரவங்க கிட்ட குத்துருங்க.
அண்ணா உள்ள போயிட்டு வந்துடும்.
பிரவீன் அவரு நெக்ஸ்ட் இவர் போறாரு.
கோச்சிக்காதீங்க, தப்பா எடுத்துக்காதீங்க. பகவானை பார்த்து பயந்துட்டோம், அவ்வளவுதான்.
இல்ல இல்ல, அவங்க அப்பாவும் சொன்னாங்க போட்டோ எடுக்கலாம் அவங்க. கடைசியில் அவங்க விட்டு போறோம். வரீங்களா? இன்னொரு வாட்டி போயிட்டு வரோம்.
இல்லைன்னா அவங்க போயிட்டு வரட்டும்னா அடுத்த trip வேணா போயிடுவோம்.
அடுத்து அப்படியே டாடா காமிச்சா போ.
அடுத்து பயணத்தை தொடர.
ஆ
நமச்சிவாயா.
ஓம் நம சிவாய.
அரோகரா.
பாஸ் என்ன வீடியோ எடுத்தீங்களா நான் வரும்போது?
போறப்ப எடுத்தாச்சு.
ஓ
அரோகரா.
ஓகே, கட் பண்ணிடாத.
டார்ச் இல்லாம ஒண்ணும் பண்ண முடியாதுப்பா. டார்ச் வேணுமா? கேமரா இருக்கு.
வரும்போது கேரக்டர்
கேமரா வேணும். சூப்பர். வாங்க பாப்போம். சாமி அப்படியே டார்ச்.
ஃபோன் டேஞ்சர் பாஸ், சொல்றது கேளுங்க. அந்த இடத்துல மாட்டிப்பீங்க டர்னிங்ல.
ஆ இங்க கொடுங்க.
அம்மா வாங்க.
டார்ச் உங்க மூஞ்சி அடிச்சிங்க உங்க முகத்துல. இப்போ நம்ம போறது தவசி குகை. இதுல படுத்துட்டு தான் போகணும். அப்பா நமச்சிவாயா
கேமரா
ஆமா
கூட்டி போயா. ஆ போலாம் போலாம். இதுல வந்து படுத்துட்டு தான் போகணும். டார்ச் லைட் கம்பல்சரி வேணும். டார்ச் லைட் இல்லாம ஒண்ணும் பண்ண முடியாது.
அப்படியே காமிங்க தம்பிக்கு.
பாருங்க ஏப்பா போஸ்ட் கொடுக்குற இடமாப்பா அது?
பாத்துக்கிட்டீங்களா?
வா.
நமச்சிவாய. போங்க
ஆ அப்படியே இங்க அடிங்க என் முகத்துல. நான் தெரியுறேனா?
போங்க போங்க
தெரியுறேனா? ஓகேப்பா போலாம்பா. படுத்துக்கிட்டு போனோம்.
போங்க போங்க வாங்கப்பா.
இப்ப படுத்து போற வழியில இருந்து கொஞ்சம் எந்திரிச்சு முட்டி போட்டு போற வழிக்கு போறோம்.
அப்படி இருங்க இருங்க இருங்க.
சவுண்ட் இருந்தாலே போதும்.
இதில் உட்காந்துட்டே போகலாம்.
வாங்க.
அப்படியே முட்டி போட்டு தகுந்து போயிட்டே இருக்கலாம்.
வாங்க, அப்படியே பின்னாடியே வாங்க. எல்லாம் ஒன்று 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 குடிக்குங்க.
ஒன்றா இருக்கும் வாங்க.
பிரவீனா.
Yes, here here only.
வவ்வால் நிக்க.
எனக்கு ஒன்றும் தெரியல.
Okay okay, come bro.
தெரியுதா?
இது வந்து கொஞ்சம் இடைஞ்சலான இடம், பார்த்துவாங்க. உடம்பு லைட்டாக இது பண்ணி வாங்க.
அண்ணா கொஞ்சம் அப்படியே போயிட்டு லைட்டை கொஞ்சம் திருப்புங்க.
ஆனால் லைட் அடிங்கண்ணா.
கொஞ்சம்
இங்கே வவால் கூட்டம் எக்கச்சக்கமாக இருக்கு. பா, 50 வவாலுக்கு மேலே இருக்கும் போல. எல்லாம் சின்ன சின்ன வவால். ஆனால்
இருக்க மறுபடியும் வந்துருச்சா?
எல்லாம் பறந்து வருது, பறந்து வருது. தலைக்கீழ முடியுங்க.
தலையை எங்கிட்டு கீழே போடுறது?
Okay okay.
என் தலையில தட்டுது.
ரைட்டா?
இதை தாண்டிலாம் உள்ள வர முடியாது. இதான் சாமி. அப்படியே சாமி முத்திர அடிங்க.
சிவா
சிவாய் நம்ம.
லைட் லைட்டு லைட் அடிங்க.
லைட்டா நீங்க உங்க வேலையை பாருங்கண்ணா. நீங்க லைட்டை கொடுங்க, நான் வேணா பார்த்து.
மணி மணி கொடுங்க, நான் மணி அடிக்க.
காமிங்க.
மணி கொடுங்க. இங்கே மணியும் வச்சிருக்காங்க. பூஜை பண்ணுறதுக்கு நம்ம சாமான் கொண்டு வந்தோம்னா பூஜை பண்ணலாம்.
பூஜை
திருப்பி விடுங்க.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் சிவாய, ஓம் நம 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 சிவாய, ஓம் நம.
போய் எல்லாத்துக்கும் கொஞ்சம்.
அங்கே வச்சு எலுமிச்சம்பழம் எடுத்தாச்சா? அது வீட்டில் போய் வச்சிருவோம்.
சாமி ரெண்டு பேரும் கும்பிட்டீங்கன்னா இந்த சைடு வாங்க, நாங்கள் கும்பிட்டுருவோம்.
இந்த இந்த
ஓகே, கும்பிட்டு வாங்க, கும்பிட்டு வாங்க. அதெல்லாம்
போகிறது அது வழியாக தான் போக போகிறோம். அது வழியாக போகிறதுனால வீடியோ கட் பண்ணுறோம். இப்போ எங்கள் மூத்திரடிங்க இப்போ தெரியுதா?
அங்கே பாருங்க, அதில் தெரியுதா? இங்கே ஃபேஸ் மட்டும் லேசாக லைட்டாக தெரியும், அவ்வளோதான்.
அங்கே தெரியும். ஃபேஸ் அந்த லேசாக தெரியுது.
அவ்வளோதான்.
ஃபுல்லாக ஃபுல்லாக அடிங்க ஃபேஸில்.
ஓகே.
தெரியுதா? பரவாயில்லையே.
கொஞ்சம் அந்த லைட் வெளிச்சத்துக்கு தான் தெரியுது.
அவ்வளோதான், போதும் வாங்க.
அது தெரிஞ்சா போதுமே நமக்கு.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு மேலே வெளியே போயிடு, வெளியே போயிடு.
அப்படியே வா வா.
வீடியோ வந்துருச்சா?
லைட் அடிக்கிறேன் போங்க.
வாங்க வாங்க.
வாங்க சிவா, வாங்க சிவா. சிவா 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 நமச்சிவாயா.
சிவா உள்ள போய் பூஜையெல்லாம் பண்ணோம் சிவா.
ஆ ரைட் சிவா, ரைட் சிவா.
அந்த பூஜையெல்லாம் பண்ணதுனால தான் லேட் ஆயிடுச்சு. மனது திருப்தி, நல்ல ஒரு எக்ஸசைஸாகவும் இருக்கு.
நமச்சிவாயா, நமச்சிவாயா.
அப்பாடா. முகத்தை கவர் பண்ணுப்பா, முகம் தான் முக்கியம். சப்பா நமச்சிவாயா.
அப்படியே வெளியே வந்தோன்னே இந்த பாறை அப்படி லொகேஷன்ல விட்டு பெருசா எடுத்துருங்க. என்ன வாங்க நமச்சிவாயா, நமச்சிவாயா.
நமச்சிவாயா. அப்பா தெரியுதா?
ஆ சிவா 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 சிவா.
சிவா.
இதெல்லாம் எஃபில கரெக்டா போட்டிருக்கோம்.
வாங்க சிவா,
ஓகே, வாங்க சாமி, வாங்க சாமி.
கண்டிப்பா யூடியூப்ல பாரு.
சிவா, வாங்க சிவா,
டார்ச் கொடுங்க.
அவங்க கவர் பண்ண, அவங்க கவர் பண்ண.
வாங்க சிவா, வாங்க சிவா.
கவர்ல தான் இருக்குது.
இவ்வளோ வயசான காலத்துலயும் அசால்ட்டா ஏறி வந்துட்டாங்கல்ல.
சிவா சிவா.
வீடியோ.
அங்க இருக்குது எந்த மலம்.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தவசி குகைக்கு
அது வந்து இந்த
பின்பக்கம்.
அங்க கோயில் இருக்குன்னு சொல்லுதாங்க. ஆனா யாரும் போனாலும் தெரியல.
வனத்தை பொறுத்த அளவுக்கு deivam இல்லாத இடமே கிடையாது.
இவர் வந்து என்னன்னா பெருமாள் இருக்காரு, பெருமாள் இருக்காரு.
எல்லா ஏரியாவிலையும் பெருமாள் பெருமாள் வருதானே, பெருமாளுங்கிறவர் ஒரு
ஒரு சிவனோட மச்சின அவர் வந்து மேல இருக்காரு, நான் கீழே இருக்கேன்னு சொன்னாங்க.
ஆமா.
அந்த சொல்லுதாங்க. ஆனா யாரும் போனாங்க தெரியல. ஆனா விசேஷ நாளுக்கு அந்த போறாங்கன்னு சொல்லுவாங்க. நாங்க எதிர்பார்த்துருக்கோம். உங்களுக்கு தங்க சிலை அம்மா அந்த இது ஆனந்தவல்லி அம்மன் தங்க சிலை வச்சு கொண்டு வருவாங்க. மலைப்பாறை நடக்கும். அந்த நேரம் மக்கள் போறாங்கன்னு கேள்வி. நான் அது கண்டிப்பா வரணும்னு இருக்கேன்.
போகலாம் போகலாம், வாய்ப்பு இருக்கு, போவாங்க.
நான் கண்டிப்பா இந்த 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 ஆண்டில் போகும்போது அந்த அந்த எத்தனாம் தேதி என்னென்னு இப்போ டீட்டெயில் கேட்பேன். இல்லை அதுக்கு அடுத்த மாதம் வந்து கேட்டு கேட்டுட்டு எந்த மாதம் கேட்டுட்டு அந்த மாதம் எங்கள் குரூப்புன்னு சேர்ந்து வருவோம்.
தவம்.
வரும்போது அந்த இடத்துல இன்ட்ரெஸ்ட் போயிடும்.
ஒரு இடத்துக்கு போறோம்னா எல்லா இடத்துக்கும் போய்.
இது சிறந்த தவம் செய்யும் இடமாகவும் கருதப்படுகிறது.
அது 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 பார்க்கும்போது எப்படியும் அந்த கூட்டம் அதிகமாயிட்டுனா எல்லா பக்கம் பாதை போகும்.
ஆமா.
அப்போ அந்த பாதை நமக்கு தெளிவாக தெரிஞ்ச ஒருத்தர் இப்போ நான் எனக்கு தெரிஞ்ச பாதை நான் வந்திருக்கேன், தெரியாத பாதை இன்னொரு யாராவது ஒரு சொல்லுவாங்க. அவங்களோட வெள்ள பிள்ளையார் இருக்கு.
வா வாணா, நான் போக வேண்டியதான். கீழே உட்காந்துருக்கிறது எஜ்ஜில் உட்காந்துருக்கேன்.
அது.
விழுந்தனா எட்டி கூட பார்க்க முடியாது. நீங்கள்
இங்க ஒரு குகை இருக்கு பாரு.
அங்கே ஒரு குகை இருக்கா? இருங்கப்பா வர்றேன்பா. ஜிங்கிடி ஜிங்கிடி உனக்கு.
இங்க இருக்கும்.
பத்தல வெளிச்சம் பத்தலப்பா.
குகையை காமிச்சோம்.
இது ஒரு குகை. தேவி டெக்ஸ்டைல்ஸா 1996.
இது தவசி குகைக்கு போகிற ஷார்ட்கட்.
தவசி குகையின் ஷார்ட்கட் இது. இது வழியாக போனால் தவசி குகை லிங்கத்தை நேரடியாக பார்த்துடலாம். இது தியானம் பண்ணுவதற்கும் சிறந்த இடம்.
இட்ஸ்
ஆனால் அந்த இடம் வந்து கொஞ்சம் டேஞ்சரானது. கீழே விழுந்தா நீங்கள் நேராக லிங்கத்தை பார்த்துடலாம். டடா, பை, பெஸ்ட் லக்.
ஃபேஸ்
வாங்க வெளியே
போடா, வெளில போனா உள்ளார தெரியும்.
ஏதோ எப்பா சிவா சிவா
போடா.
வெளியே வாங்க, வர வர தெரியும்.
சிவா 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 சிவா.
சிவ சிவ சிவா. சிவ சிவ சிவ
வந்துட்டீங்களா? வந்துட்டீங்களா?
நான் வரல, நீ போ.
வாங்க வாங்க.
வெளில போடா.
சிவா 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 சிவா.
சிவ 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 சிவா
ஹாய் சிவா.
வா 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 வா.
Hi Siva.
Get out. Second come on.
Siva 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 Siva. பாத்து பாத்து வாங்க.
மேல மேல தூக்கா தூக்கா தூக்கா.
பாத்து வாங்க வாங்க. சிவ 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 சிவ.
அப்பா சிவா சிவா சிவா.
வாங்க வாங்க. சிவ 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 சிவா.
சூப்பர். ஆனா வவ்வால் அவ்வளோ வவ்வால் இருக்கு. வவ்வால் கூட்டமே இருக்கு. லிங்கத்துல போய் தொடல.
மிஸ்டர் பிருத்திவிராஜ் இங்க பாருங்க.
வாங்க வாங்க, வெற்றிகரமா வாங்க.
சிவா சிவா.
இங்க வாங்க, இங்க வாங்க.
என்ன பண்றது வவ்வால்?
இங்க சிவா சிவா இங்க பாருங்க.
அப்படியே உங்க குரூப் நில்லுங்க.
எல்லாம் அப்படியே எவ்வளவு கவர் பண்ணுங்க.
அப்படி நில்லுங்க நில்லுங்க.
அப்படியே இவங்க மூணு பேரும் கவர் பண்ணுங்க.
நாங்க அடுத்து உள்ள வாங்க.
வெற்றிகரமா வெளில வந்துட்டீங்களா? நாங்க உள்ள போனோம்ல. வீடியோ மோட்ல இது.
சரிங்க வா வா. அப்பா ஏ ஜிஞ்சிடு. இப்போ நாங்கள் வந்து தவசி பாறையிலேருந்து, தவசி குகையிலேருந்து ஏசி பாறைக்கு போயிட்டுருக்கோம். ஏசி பாறை, ஏசி பாறை அந்த பாதை வந்து கொஞ்சம் ரிஸ்க்கு, கொஞ்சம் இல்லை கொஞ்சம் அதிகமாகவே ரிஸ்க்குன்னு தான் சொல்லலாம்.
பாதை எவ்வளவு ரிஸ்க்னு பாத்துக்கங்க. நமக்கு இந்த வேர் தான் புடிமா.
பார்த்துங்க, மரத்தோட வேர் அதை மட்டும் தான் பிடிச்சிட்டு போக முடியும்.
இங்க காத்து வேற ரொம்ப ஹெவியா அடிக்குது. காத்து ரொம்ப ஸ்பீடா அடிக்கிறா நம்ம தள்ளுறாப்புல இருக்கு ஃபோர்ஸ்.
காற்றோட சவுண்டு உங்களுக்கு கேட்குன்னு நினைக்கிறேன். காற்று வந்து கீழே தள்ளும் நம்மளை. ப்ரோ இந்தாங்க,
பாத்தீங்களா எவ்வளோ ஃபோர்ஸ்?
இது என்ன சாமி ப்ரோ பின்னாடிலாம் அழுத்துறீங்க நீங்கள்.
எப்படி இப்படி நேரா வச்சிருக்கியா?
ஆ நீங்கள் என்ன அந்த பக்கம் போறீங்க.
ஆ ஆ.
இதெல்லாம் வந்து nature சூப்பராக இருக்கும். அதே டயத்தில் காற்று nature தான் தூக்கிட்டு போயிடும் நம்மளை. அது ஒரு விஷயம்.
இங்கே காற்று தான் ரொம்ப டேஞ்சர். நம்ம வர்ற பாதை ரொம்ப ரிஸ்காக இருந்தாலும் காற்று அடிக்கிற அடியில் நம்மள ஆளை தூக்குறாப்புல இருக்கு. ஸோ காற்று எவ்வளோ கூழ்மை கொடுக்குதோ அவ்வளோ தூரம் நமக்கு டேஞ்சரும் அதிகமாக இருக்கு இங்கே.
ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்து பார்த்து காலை வைக்கணும். ஏசி பாறைக்குள்ளே போகிறாங்க இப்போ. இதுதான் ஏசி பாறை. இது ஏசி பாறை எதனால பேர் வந்துச்சுன்னா, என்னதான் வெயில் அடித்து எவ்வளோ தாக்கம் இருந்தாலுமே பாறைக்குள்ளே மட்டும் அவ்வளோ ஜிலு ஜிலு இருக்கும். இங்கே வந்து சித்தர்கள்லாம் இப்போ வந்து தவம் இருந்துட்டு இருக்காங்க. அந்த அப்பாட்டக்கர் சித்தர்லாம் போய் பார்க்கலாம் இப்போ. ப்ரோ ஏசி பாறைக்குள்ள வரும்.
ஏசி பாருங்களா?
இப்போ வந்து நான் ஏசி பாறைக்குள்ள வரேன். நானும் ஏசி பாறைக்குள்ள வந்துட்டேன்.
இந்த மாதிரி நம்ம இந்திய சித்தர்கள் எல்லாம் மூஞ்சானா தெரியல, எல்லாம் இருட்டாதான் இருக்கு.
எல்லாம் அப்பாட்டக்கர் சித்தர்கள்.